வணக்கம் நண்பர்களே. மு க அழகிரி, திமுகவினுடைய மு க அழகிரி தலைவர் கருணாநிதியின் மகன் மு க அழகிரி அரசியலிருந்து பெரும்பான்மையாக ஒதுங்கிதான் இருந்தார். அவர் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டார். ஒரு இரண்டு தினங்களுக்கு முன்னால் இப்போதைய தற்போதைய முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்து சொல்ல நேரடியாக அவர் வீட்டுக்கே செல்கிறார். ஆழ்வார்பேட்டையில் உள்ள அவருடைய வீடு, யார்? ஸ்டாலின் அவருடைய வீடு. அங்கே செல்கிறார். அவர் ஒரு பயனாடை போர்த்துகிறார். இந்த சம்பவத்திற்கு பின் ஒரு கொஞ்ச நேரம் பேசியிருக்காங்க. வந்த தகவல் அடிப்படையில் சொல்கிறேன். அப்போது கட்சிக்கு இவர் தேவை என்பதை நாம் நிறைய முறை, யார் அண்ணன் அழகிரி தேவை என்பதை நிறைய முறை நம்முடைய சேனல்லே நான் வீடியோக்கள் வெளியிட்டிருக்கேன். அது எதுக்காக தேவை, ஏன் அவர் இவ்வளவு காலம் இருந்துட்டு இப்போ ஏன் அவர் தேவை? ஏனென்றால் இப்போது இருக்கிற கிரவுண்ட் ரியாலிட்டி, கூட்டணி கட்சிகளுடைய நிர்பந்தம், இருக்கிற இரண்டாம் கட்ட தலைவர்களுடைய ஆதரவு விலகுமா இருக்குமா, வெளியே போயிடுவாங்களா என்பது போன்ற ஒரு அச்சம், இதெல்லாம் நிச்சயமாக திமுகவில் இருக்கிறது. இதெல்லாம் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அவரவர்கள் மேடையில் பேசுவதை வைத்துக்கொண்டு இவர்கள் திமுகவின் விசுவாசிகள் என்று யாரும் சொல்ல முடியாது. ஆனால் இவர்களெல்லாம் கட்டுப்படுத்துவது அல்லது நீங்கினால் அந்த இடத்தை எப்படி நிரப்புவது என்பதற்கு அந்த திறமை அண்ணன் அழகிரியிடம் மட்டும்தான் உண்டு. ஆனால் இப்போது என்ன டிமாண்ட் வரும் என்றால், முதலமைச்சர் ஸ்டாலினாகவே இருக்கட்டும், இவருக்கு அவர் மூத்தவர் என்பதால் முதல்வராக மு க அழகிரியை நியமிப்பாரா அல்லது குறைந்தபட்சம் அண்ணனை துணை முதலமைச்சராக்குவாரா? ஏனென்றால் வயதில் சிறியவரை சிறியவர் முதல்வராகவும் அவரை விட வயதில் கூடு கூடியவர் மதிப்பு மிக்கவர் இப்போது களத்துக்கு தேவையானவரை துணை முதலமைச்சராகவும் நியமிப்பது நியமிப்பது என்பது சற்று தனிப்பட்ட முறையில் ஒரு தர்ம சங்கடம் இருக்கும் என்பதால் அழகிரி அண்ணனே முதலமைச்சராகவும் ஸ்டாலின் துணை முதலமைச்சராகவும் ஆவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. காரணம், இது முதல்வரின் மனதில் ஓடுகிறது. ஏனென்றால் இந்த வாய்ப்பை நான் இவர் கொடுக்கவில்லை என்றால், யார்? ஸ்டாலின் அண்ணன் அழகிரியை முதலமைச்சராக அமர்த்திவிட்டு தான் முதலமைச்சராக இருந்து இந்த கட்சியையும் காப்பாற்றி இந்த அரச இந்த மீண்டும் ஆட்சிக்கு வருவதென்றால் இதை தவிர வேறு வேலை அவர் கொடுக்க முடியாது. இல்லை என்றால் பெரும் விலை கொடுக்க வேண்டியிருக்கும். ஒன்ஸ் இவங்க கீழே வந்துட்டாங்கன்னா அதுக்கப்புறம் இவங்களை மே வர்றது கஷ்டம். காரணம், அடுத்தடுத்து நிறைய கட்சிகள் வந்து விட்டது. அவர்கள் ஏதோ ஒன்று செஞ்சு வந்துடுவாங்க. ஸோ இந்த முறை எப்படியாவது வென்று இருக்கிற கட்சிகளை சற்று சமாளித்து தன்னை நிலைநிறுத்தி கொண்டால் மட்டுமே அடுத்தடுத்த வரும் தேர்தல்களில் நாம் வெற்றியை பற்றி யோசிக்க முடியும் என்ற இடத்தில் ஸ்டாலின் இருக்கிறார். அவர் மகனை குறித்து அவருக்கு ஒன்றும் சொல்வதற்கில்லை. அவர் மகன் மிகப்பெரிய களப்போராளி அல்லது வியூக அமைப்பாளர் போன்ற எந்த தகுதியும் இல்லாதவர். அதை சொல்வதில் எந்த வெக்கமும் இல்லை. கேட்டால் உடனே அவர் திருவல்லிக்கேணியில் ஜெயிச்சிடலாம்பாங்க. அதெல்லாம் வாக்களிப்பது எப்படி, இங்கு இந்திய ஜ வாக்களிப்பு முறை எப்படி நடக்கிறது, தேர்தல்கள் எப்படி நடத்தப்படுகிறது, எல்லாம் எல்லாரும் உலகத்துக்கே தெரியும். ஆனால் இவர் உதயநிதி ஜெயிச்சது வந்து மக்கள்லாம் விருப்பப்பட்டு அவர் தேர்ந்தெடுத்துட்டாங்கன்னெலாம் இல்லை. சரி, அப்படியே வச்சு கூட வச்சுக்குவோம், அது ஒரு பக்கம். ஆனால் இப்போது அண்ணன் அழகிரி இல்லாமல் திமுகவை காப்பாற்றுவது கடினம் என்பது அவருக்கு நன்றாகவே தெரிகிறது. யாருக்கு? ஸ்டாலினுக்கு. ஸோ அடுத்த முதலமைச்சராகவோ துணை முதலமைச்சர் ஏதோ ஒரு பதவியை அண்ணனுக்கு கொடுத்து விட்டு தானும் இந்த கட்சியில் இருந்து அடுத்த கட்ட இரண்டாம் கட்ட கல தலைவர்களையும் சமாளித்து அடுத்த இடத்திற்கு செல்ல வேண்டும் என்பது ஸ்டாலின் விருப்பமாக இருக்கலாம். தொடர்ந்து இந்த பதிவுகளை பெறுவதற்கு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள், பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நன்றி.